வணக்கம் அனைவருக்கும்.
சத்தமா.
அனைவருக்கும் வணக்கம். இந்த போர்டு நாங்க வந்து எதுக்கு இங்க வச்சிருக்கோம்னா, எனக்கு வந்து ஒரு வாழ்த்து தெரிவிச்சு ஒரு ரிக்வஸ்ட் சொல்லலாம் அப்படின்றதுக்காக வச்சிருக்கோம். என்ன ரிக்வஸ்ட்னா, அவர் வந்து படிக்கிற பசங்களுக்கு வந்து ஊக்கத்தொகை கொடுத்து ஒரு விழா மாதிரி எடுத்தாரு. அதை வந்து நாங்க வந்து அஜித் அஜித் அண்ணா ரசிகரா இருந்தாலும் எங்களுக்கு வந்து அது ரொம்ப பிடிச்சிருந்தது. இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு ஒற்றுமையான ஆளுதான், ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்படின்றது எல்லாருக்கும் வெளிப்படையா தெரியணும் அப்படின்ற காரணத்துக்காக நாங்க வந்து இவர் வந்து அந்த விழாவை நடத்துந்து ரெகுலரா ரெகுலரா அவர் வந்து அதை பண்ணணும். ஆஹ் வருஷம் வருஷமா அவர் வந்து தொடர்ந்து அதை பண்ணணும். ஒரு ஸ்டேஜ் வந்த உடனே இவர் கொஞ்சம் பிஸி ஆயிடுவாரு. அவர் வந்து நிறைய விஷயங்களை பார்க்க வேண்டியது இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த ஊக்கத்தொகை கொடுக்கறதையும் அதை படிக்கிற பசங்களை என்கரேஜ் பண்றதையும் அவர் நிறுத்தவே கூடாது. அதை ரெகுலரா அவர் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்றத நான் ஆசைப்படுறேன். ஏன்னா இந்த காலத்துல நிறைய பசங்க வேற வேற வழியில போயிட்டு அப்படியே அழிச்சு போயிடுறாங்க. ஆனா இவர் இதை பண்றதுனால ஒரு பாதி பசங்க ஒரு நல்ல வழிக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற காரணத்துக்காக தான் நான் அதை இது எப்படி ஒண்ணு பண்ணலாம் அப்படின்ட்டு எனக்கு தோணுச்சு. அந்த காரணத்துக்கு தான் எடுத்துட்டு வந்தோம். இதுல நீங்க பாத்தீங்கன்னா எங்க நண்பர்கள் பேர் இருக்கும். அவங்க வந்து இப்ப கிடையாது, இறந்துட்டாங்க. ஆஹ் அவங்களுக்கு ஒரு நினைவாகவும் நாங்க பண்ற மாதிரி இருக்கும். நாங்க வந்து சின்ன வயசுல வந்து இவர் வந்து புதுகிரைன்ற படத்துல வந்து உதயந்த தேட்டர் போய் ஸ்டார் வச்சோம். ஒத்துமையா தான் வச்சோம். நான் தான் செஞ்சு கொடுப்பேன் ஸ்டார். நான் வந்து அண்ணனுடைய ரசிகரா இருந்தாலும் நான் தான் அவங்களுக்கு ஸ்டார் செஞ்சு கொடுப்பேன். அது வந்து ஸ்டார் எப்படின்னா நீங்க நினைக்கிற மாதிரி சின்ன ஸ்டார் கிடையாது. ஒரு பதினஞ்சுக்கு பதினஞ்சு இருக்கும். அதை நாங்க செய்யறத ஒரு வாரமா செய்வோம். பேப்பரை ஒட்டி, கலர் பேப்பர் ஒட்டி அந்த மாதிரி செஞ்சு எடுத்துட்டு போய் வைப்போம். இப்ப அவனுக்கு இல்லைன்னும் போது அது எனக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமாவே இருந்தது. அதே சமயத்துல இவர் வந்து பண்ற நல்லதை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி, நம்ம கண்டிப்பா இந்த சமயத்துல இதை பேசணும். இவரும் வந்து ஒரு நல்ல விஷயம் யார் பண்ணாலும் அதை நம்ம வந்து சப்போர்ட் பண்ணணும். கெட்ட சொல்லும் போது ஆயிரம் பேர் குறை சொல்ல வருவாங்க. நல்லது பண்ணப்போ சப்போர்ட் பண்றதுக்கு தான் வரது கஷ்டம். ஆனா எனக்கு வந்து தோணுச்சு, சரி யாரு என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, நம்ம தோன்றதை நம்ம சொல்லுவோம் அப்படின்றதுக்காக நான் சொல்ல வந்தேன். நீங்க எல்லாருமே அதே மாதிரி அவருக்கு சப்போர்ட் பண்ணணும்ன்றத நான் சொல்றேன். அண்ணன் சப்போர்ட் தான் என்னைக்குமே அவருக்கு இருக்கும். இவரும் அவரும் டீப்பான ஃப்ரெண்டுன்றது என்னைக்குமே தெரியும். இவர் வந்து இப்ப வந்து ஒரு விழால பேசியிருப்பாரு. ஆஹ் எப்படி பேசியிருப்பாரு? அதான் எம்ஜிஆர் சார சொல்லுவாரு, சிவாஜி சார சொல்லுவாரு, அடுத்தது வந்து விஜயகாந்த் சார சொல்லுவாரு, அதுக்கப்புறம் சூப்பர் ஸ்டார் சொல்லுவாரு, அதுக்கப்புறம் எங்க அண்ணனை தான் சொல்லுவாரு. தலைனா அது ஒருத்தர் தான் தலை அப்படின்னு சொல்லுவாரு. அதுவே அவங்களுக்கு வந்து எவ்வளவு மீனிங், எவ்வளவு ஒத்துமையா இருக்காங்கன்றது நம்மளுக்கு காட்டுது. ஓகேவா? இந்த இந்த ஒரே தாட்டு தான் நம்மளுக்கு மெயினான தாட்டு. அதே மாதிரி இவர் அரசியல் பாதிக்கு வராரு, அவரு ரெகுலரா ஒரே ஸ்டாண்டர்டா இருக்கணும். நம்ம பேசினா நிறைய பேசலாம், எவ்வளவோ இருக்கு. ஒரே ஒரு விஷயம் உங்களுக்காக ஒரே ஒரு விஷயம் நான் வந்து சொல்லணும் அப்படின்னு பார்க்க போனா, மெயினா நீங்க வந்து எந்த அரசியல் தலைவருக்குமே வாழ்த்தே சொல்லாதீங்க. ஏன் வாழ்த்து சொல்லாதீங்கன்னு நான் சொல்றேன்னா, இப்ப நம்மளுக்கு துரோகின்னு ஒருத்தவங்க இருந்துட்டாங்கன்னா அவங்கள வந்து நம்ம கிட்டயே சேர்க்க மாட்டோம். எதிரியை கூட நம்ம நேர்ல பார்த்து சிரிப்போம், பேசுவோம். என்ன பொறுத்த அளவுக்கு எவ்வளவு மிகப்பெரிய ஆளா இருந்தாலும் சரி, எவ்வளவு மிகப்பெரிய ஆளா இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்ணாங்கன்னா அவங்க துரோகி தான்.
ஓகேவா? அப்படிப்பட்ட ஆளுங்களுக்கு நீங்க வாழ்த்து சொல்லாதீங்க. உங்களுக்கு யாருன்னா வாழ்த்து சொன்னாலும் நீங்க அதை கேட்காதீங்க. அப்படி மீறி நீங்க வாழ்த்து சொல்லிக்கிட்டு நீங்க வந்து போய் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா, மக்கள் நல கூட்டணின்னு உங்களை வந்து வளர்த்து விட்டாரு விஜயகாந்த் சாரு, கேப்டன் சாரு. மக்கள் நல கூட்டணின்னு ஒண்ணு வச்சு அவரை எப்படி பண்ணாங்கன்றது நீங்க நல்லா அறிஞ்சிருப்பீங்க. அந்த நிலைமை உங்களுக்கு வரும். நான் வந்து இதை வெளிப்படையா சொல்றேன். அப்படி இல்லைன்னா நீங்க நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா கூட உங்களுக்கு அது புரியும். நாங்க அடிமட்டத்துல இருக்கிறதுனால எங்களுக்கு அது புரியுது. நீங்க மேல் லெவல்ல இருக்கீங்க, உங்க கூட இருக்கிறவங்க அதை சொல்லுவாங்கன்றதை நான் நினைக்கிறேன், நம்புறேன். நல்ல மனசோட வரீங்க, நல்லதே நடக்கும் அப்படின்றத நான் நம்புறேன். ஓகேவா? உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஒரே ஒரு முத்தம் அவருக்கு நான் கொடுத்துட்றேன். அஜித் ரசிகர் சார்பா, மொத்த அஜித் ரசிகர் சார்பாக அவருக்கு வாழ்த்து சொல்லி.